8வது அனுவாக்கம். நம சோமாய ச ருத்ராய ச. சோமாய ச உமையா சக வர்த்ததேதி சோமஹா. சோமன்னா சோமாய ச அப்படின்னா உமையோடு இருக்கின்றவர். சோமகான்னா நம்ம சந்திரன் ஒருத்தன், சந்திரனாகவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு அர்த்தம் நம்ம எடுத்துக்கலாம். ருத்ராய ச, ருத்ரன் சொல்லியிருக்கோம் நம்ம ஏற்கனவே. ஏற்கு ருத்ரன் பேர் வச்சோம் அப்படின்னா சம்சார துக்கத்திலேருந்து நம்மளை நிவர்த்தி பண்ணுறவர். அதனால் சம்சார துக்கம் நமக்கு திருப்பி திருப்பி, சம்சார துக்கங்கிறது என்ன அப்படின்னா திரும்பி திரும்பி பிறப்பு தான் சம்சார துக்கம். அதனால் அந்த சம்சார துக்கத்தை இருந்து நம்மளை போக்குறவர் அப்படிப்பட்ட பரமேஸ்வரன் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படிப்பட்டவருக்கு நமஸ்காரம். அப்படி இந்த 8வது அனுவாகத்தில் பரமேஸ்வரன் அனைவராலும் உபாசிக்கத்தக்கவர் என்பதை நிரூபிக்கிற வகையில் பரமேஸ்வரனிடம் மட்டுமுள்ள சில குணங்களை பரமேஸ்வரன் சர்வாந்தர்யாமி என்பதையும் எடுத்து கூறி 17 அவாந்தர மந்திரங்களால் ஸ்ரீ பரமேஸ்வரனை நம்ம வணங்குறோம். சம்சார துக்கத்தை நிவர்த்தி செய்ய பரமேஸ்வரனே தகுதியுள்ளவர் என்பது ருத்ர அப்படின்னு சொல்லிலேருந்தே கிடைக்கிறது. ருதம் சம்சார துக்கம், ருத்தம்னா என்ன? சம்சார துக்கம்னு பேர். சம்சார துக்கம் திராவயதி இது ருத்ரஹா. அதுலேருந்து அந்த சம்சார துக்கத்திலிருந்து நிவர்த்தி பண்ணுறதுனால ருத்ர சப்தத்துக்கு ஒரு வியுத்பத்தின்னு பேர், பொருள். அதனால் பரமேஸ்வரன் ஞானத்தால் தான் ஏற்படும் என்கிறத ஸ்வேதாஸ்வதர உபநிஷத்தில் சொல்லியிருக்குது. பரமேஸ்வரனை பற்றி தெரிஞ்சிருந்தால் தான் மோட்சமே கிடைக்குங்கிற மாதிரி அவரை பற்றி ஞானம் வேணும். எப்போது மனிதர்கள் ஆகாயத்தை தோலைப்போல் சுற்றுவார்களோ அப்போதுதான் சிவனை அறியாமல் சம்சார நிவர்த்தி ஏற்படும். ஆகாயத்தை எப்படி ஒரு பொழுதும் சுத்த முடியாது, தோல் மாதிரி சுருட்டிட முடியுமா? என்ன முடியாது. அதை போலவே சிவனை தெரிஞ்சுக்காம சம்சார துக்கத்திலேருந்து ஒரு பொழுதும் நம்ம விடுபட முடியாது அப்படின்னு ஸ்வேதாஸ்வதரம்ங்கிற ஒரு உபனிஷத்து சொல்கிறது. பரமேஸ்வரனுக்கு இப்படி சம்சார துக்கத்தை நிவர்த்தி செய்கிற பெருமை உமையுடன் கூடியிருப்பதால் தான் ஏற்படுறதுங்கிறத வார்த்தை. சோமாய ச ச உமாய, உமையா சகா அப்படின்னு. உமாங்கிறது அம்பாள் சக்தி, அவளோடு இருந்து கொண்டிருக்கின்ற பரமேஸ்வரன். அப்போ அந்த சக்தியோடு சேர்ந்திருக்கிற போது அத்தனை சக்திகளும் அவரிடத்தில் இருக்கிறதுனால நம்மளை வந்து சம்சார துக்கத்திலேருந்து தூக்கி விட முடியும்னா கண்டிப்பாக முடியும். அதனால் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட சொல்கிறோம். எதுக்கு அப்படி ஞாபகப்படுத்திக்கிறோம் அப்படின்னா, உண்மையோடு எனக்கு காட்சி தந்து எனக்கு ஒரு சம்சார துக்கத்திலேருந்து ஒரு விடுதலையே கொடு பரமேஸ்வரா, உனக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறது.
அப்படி உமா அப்படிங்கிறது என்னதான், பிரணவத்தினுடைய எழுத்துக்கள் மாறுபட்டிருக்கின்றன, அவ்வளோதான் உமா அப்படிங்கிறதுல. ஆக பிரணவத்தின் பொருளாகிய பராசக்தியே உமா. ஓம்ங்கிறோம் சொல்கிறோமே, அதுதான் பிரணவம். அதில் உமா அது சொல்கிறோம். உமாங்கிறது பிரணவத்தினுடைய ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆக பரமேஸ்வரனுக்கு இப்படி சம்சார துக்கத்தை நிவர்த்தி செய்கிற பெருமை உண்டு. அதுவும் எப்போ அப்படின்னா இந்த உமையோடு கூடிய பராசக்தியோடு கூடியிருக்கிற போது ஏற்படுறது அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக சோமாயச்ச அப்படிங்கிறோம். உமா அப்படிங்கிற சொல்ல பிரணவத்தினுடைய எழுத்துக்கள் கொஞ்சம் மாறி இருக்குது, அவ்வளோதான். உ மா ஓம் அப்படிங்கிறதுல. அதனால் பிரணவத்தினுடைய அர்த்தம் தான் உமா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. பராசக்தி என்றைக்குமே சித் சக்தி அப்படின்னு சொல்கிற வழக்கம். சச்சித் ஆனந்தம், சத் சித், அந்த சித்துங்கிற அந்த அறிவு பொருளாக இருக்கக்கூடியவள் தான் அம்பாள். அவள் தான் பராசக்தி. பரமேஸ்வர சக்தியே பிரம்ம வித்யைக்கு அதிஷ்டானமான தேவதை. பிரம்ம வித்யன்னா பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறது தான் பிரம்ம வித்யை. பிரம்மம்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஞானத்தை நம்ம சம்பாதிச்சுக்கணும். இந்த பிரம்மம் இந்த லோகத்தையே என்ன படைச்சது எதுவோ அதுதான் பிரம்மம். படைப்பிற்கு காரணமாக இருந்தது எதுவோ அதுதான் பிரம்மம். அப்போது அந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கக்கூடியது ரியலாகவே அனுபவபூர்வமாக புரிஞ்சுக்கிறது தான் ஞானம்னு சொல்கிறது. அப்போது சித் சக்தி அப்படின்னு நம்ம பராசக்தி சொல்கிறோம் இல்லையா? அந்த பிரம்ம வித்தியை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு அதிஷ்டான தேவதையாக இருக்கிறவ அந்த சித் சக்தி தான். ஆகையினால அப்படிப்பட்ட சக்தியோட கூடிய பரமேஸ்வரன் ஆத்ம ஞானத்தை அழித்து சம்சார துக்கத்தை நிவர்த்தி பண்ணுறார் அப்படின்னு நமக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது. அதோடு இல்லாமல் உமாவோட, அதாவது பராசக்தியினுடைய அனுகிரகத்தினால்தான் மகர்ஷிகளுக்கெல்லாம் கூட ஆத்ம ஞானம் வந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. எப்படி அப்படின்னா, தே தியான யோகானு அனுசக்தா அபஷ்யன் தேவாத்ம சக்திம் சுகுணைஹி நிர்வியூடாம் அப்படிங்கிற சப்த வாக்கியத்தின் மூலம் என்ன தெரியுது? முதலிய ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து வாக்கியங்கள்லேருந்து தெரிய வருது.
தலபகார உபனிஷத்துன்னு ஒரு உபனிஷத்து, அதே மாதிரி சூரிய புராணம், கூர்ம புராணம், இதில் கூட இதையே இந்த விஷயத்தையே ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கா. அதனால்தான் உமாசகாயம் பரமேஸ்வரம் பிரபும் விலோச்சனம் நீலகண்டம் பிரசாந்தம் தியாத்வா முனிர் கச்சதி பூதயோனிம் சமஸ்த சாட்சிம் தமசப்பரஸ்தாத் அப்படின்னு கைவல்ய உபநிஷத்தில் சொல்கிறது. பார்வதி பரமாதேவி பிரம்ம வித்யா பிரதாயினி தத்மாத் சகை தயா சக்தியா ஹிருதி பஷ்யந்தி ஏ சிவம் தேஷாம் சாஸ்வதிகி சித்திகி நேதரேஷாம் இது ஸ்ருதிஹி. அப்படி புராணங்களில் உமையோடு கூடியிருந்த சித்தலால் தான் பரமேஸ்வரன் மோட்சத்தை அளிக்க வல்லவராக ஆகின்றார் அப்படின்னு உபநிஷத்து சொல்கிறது புராணங்கள்லையும். அடுத்தது நமஸ்தாம்ராயச்ச அருணாயச்ச. தாம்ராயச்ச, தாமிர கலர்னு நமக்கு புரியும். உதய காலத்தில் செவந்த வர்ணத்தில் இருக்கு இல்லையா, சூரிய ரூபமாக இருக்கிறவர், அந்த தாமிர வர்ணத்தில் இருக்கக்கூடிய சூரியனாக இருக்கக்கூடியவர், அது உதய காலத்தில். அருணாயச்ச, அது கொஞ்சம் நேரம் ஆகிடுதா, இன்னும் கொஞ்சம் சேப்பாக வந்துடுதா கலரு சூரியன், அப்போது அருணாயச்ச, அதான் அருணோதயங்கிறோம். அதனால தான் நம்ம இன்னும் அருணம் தான் தேரை ஓட்டி சூரியனை அழைச்சின்னு வரவான் அப்படின்லாம் சொல்கிறோமே, இதெல்லாம் ஒரு உருவகமாக சொல்லப்படுது. தேரை ஓட்டி கீரை ஓட்டினாக்கா உடனே வந்து இங்கே அப்படி இங்கே சாமி வர்றாரா, நம்ம தான் சூரியனை பார்க்குறோமே, அருணன் இருக்கானான்னு விதண்டாவாதம் பேசக்கூடாது. உருவகப்படுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்பயாவது புரியட்டும் விஷயங்களான்ட்டு. அதனால் அருணாயச்ச கொஞ்சம் அருண உதயம், சிவப்பாக இருக்கக்கூடிய நிறத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உதயம் அப்போ வருதுங்கிறான். முதல்ல எப்படி இருக்குது அப்படின்னா தாமிர வர்ணமாக இருக்குது, அப்புறம் சிகப்பு வர்ணமாக மாறுறது அப்படி. அப்போ சூரியன் நம்ம நேரம் இங்கேருந்து பார்த்தோம்னா தெரியும், அப்படி தான் வந்துன்னு இருக்குங்கிறது நமக்கு புரியுது. இதைத்தான் அவள் முன்னாடியே அப்சர்வ் பண்ணி இயற்கையை பார்த்து ஒவ்வொன்றுக்கும் எப்படி சொல்லலாம், எப்படி சொன்னால் மக்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை பண்ணி தான் வார்த்தைகளை போட்டிருக்கா ருத்ரத்தில்.
இந்த லோகத்தில் பல காலம் பல நியமங்களோட உபாசித்த பின் தேவதை உபாசகன் முன் தோன்றும். எந்த தேவதையை நம்ம வந்து உபாசனை பண்ணுறோமோ பல காலம் உபாசனை பண்ணிட்டே இருந்தால் கண்ணுக்கு முன்னாடி அந்த தேவதை தோன்றுவார் அப்படின்னு. ஆனால் சூரியன் இருக்கான் இல்லையா, ஆதித்யனும் எப்படி அப்படின்னா பிரதிதினம் இந்த பிரஜைகளுக்கு எதிரில் தோன்றிகிட்டே இருக்கான். வேண்டிய வரங்கள்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கான், காப்பாற்றின்னு இருக்கான் நம்மளை சூரியன். ஒவ்வொரு நாளும் நம்ம உபாசனை பண்ணுறோமோ பண்ணலையோ, நான் வந்து உனக்கு அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானாக வந்து வாலண்டரி சர்வீஸ் பண்ணிட்டுருக்கார். அப்படிப்பட்ட ஆதித்யனை ஸ்ரீ பரமேஸ்வரன் என தியானம் செஞ்சு கொண்டு வணங்கினா போகிறோம். பரமேஸ்வரனே மனசில் அந்த ஆதித்யன் ரூபமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தியானம் பண்ணிட்டாலே போகிறோம், எல்லா ஸ்ரேயஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உத்யந்தமஸ்தம் எந்தம் ஆதித்யம் அபித்யாயன்னு அப்படின்னு ஸ்ருதி உதய காலத்திலும் அஸ்தமன காலத்திலும் ஆதித்யனை பிரம்மமாக தியானம் செஞ்சால் அபீஷ்டங்களை எல்லாம் அடையலாம் அப்படின்னு சொல்கிறது. ஆதித்ய வித்யா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மிக கருணையோடு கூடிய இந்த ருத்ரோபனிஷத்து அக்காலத்தில் அவ்வாறு தியானம் செய்ய தவறிவிட்டாலும் முடியாது போனாலும் உதய காலத்துக்கு பின் சூரியன் சத்து சிவந்த வர்ணமாக இருக்கிற போது சூரியனை பிரம்மமாக தியானம் பண்ணிட்டு ஸ்ரேயசு பெறலாம் அப்படின்னு இந்த ருத்ரோபநிடத்து சொல்கிறது. ஆதித்யனாக தோற்றமளித்து அனைவருக்கும் மிக சுலபமாக சகல சிரேயசுகளையும் அளிக்கின்றபடியால் ஸ்ரீ பரமேஸ்வரனே உபாசனைக்கு உகந்தவர் அப்படின்னு இந்த மந்திரத்தில் நம்ம சொல்கிறதாக ஒரு கருத்து. நம சங்காய ச பசுபதையே ச. சங்காய ச பிரஜைகளுக்கெல்லாம் சுகத்தை கொடுக்கக்கூடியவர், பிரஜைகளுக்கு சுகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர். அப்படி சங்காய ச பசுபதையே ச பிரம்மா முதலிய சமஸ்த பிரஜைகளுக்கும் ரட்சகர் அவர். அதுதான் முன்னாடி பசுபதிங்கிறதுக்கு எத்தையோ அர்த்தம். பசுபதின்னு சொன்னால் சாதாரண வெறும் பிராணிகளுக்கு மாத்திரம் இல்லை, 4 கால் 2 கால் இந்த பிராணிகளுக்கு மாத்திரம், உயிருள்ள பொருள்கள் அனைத்துக்குமே அப்படிங்கிறது பிரம்மாவே படைச்சவர் அப்படிங்கிற மாதிரி. அப்போது ரட்சிக்கப்படுகின்றவர்களின் சுகம், ரட்சகரின் அதீனமாக இருக்கக்கூடிய சங்கஹா என்பதற்கு பசுபதி, அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது சங்ககா என்பதற்கு பசுபதி என்பது காரணத்தை கூறுகிறது. சங்ககான்னா என்ன சொன்னோம் நம்ம முன்னாடி அப்படின்னா, பிரஜைகளுக்கு சுகத்தை அளிக்கக்கூடியவர்னு சொன்னோம். அப்படி எல்லோருக்கும் சுகத்தை அளிக்கக்கூடிய அப்படின்னால பரமேஸ்வரனே உபாசனைக்கு தகுந்தவர் அப்படின்னு இது மூலிமா நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம உக்ராயச்ச பீமாயச்ச. உக்ராயச்ச அனைவரையும் விட சிறந்தவர், உக்ரமாக இருக்கிறவர். பீமாயச்ச பயத்தை அளிக்கக்கூடியவர். உக்ராயச்சங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம். எப்படின்னா உக்ரமாக இருக்கக்கூடியவர் எல்லாருக்கும் சிறந்தவராகவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். பீமாயச்சான்னா பயத்தை அளிக்கக்கூடியவர். இப்போது உக்ர அப்படின்னா யாரை விட அப்படின்னு சிறந்தவர் அப்படின்னு நம்ம தெரியணும்ல. அப்படி சொல்லாதனால அவர் எல்லாரையும் விட சிறந்தவர்னு நமக்கு அர்த்தம் ஆகுது. சிறந்தவர்னா எல்லாரையும் விட சிறந்தவர். பீஷாஸ்மாத் வாதப்பவதே, பீஷா அஸ்மாத் வாதப்பவதே அப்படின்னு சுத்தியிலேருந்து சுத்தி வாக்கியம் இருக்கே, அந்த சுத்தியிலேருந்து மகான்களாக இருக்கக்கூடிய இந்திரன், அக்னி முதலியவர்கள் கூட பரமேஸ்வரனுக்கு பயந்து அவரவர்கள் காரியத்தை ஒழுங்காக செய்கின்றபடியினால பரமேஸ்வரன் அனைவரையும் விட சிறந்தவர் அப்படின்னு ஆகிறது. அப்படி அனைவரையும் விட அவர் சிறந்தவராக இருக்கிறதுனால பரமேஸ்வரனே அனைவராலும் உபாசிக்க தகுந்தவர் அப்படின்னு இந்த மந்திரத்தினுடைய தாத்பரியமாக சொல்லப்படுகிறது. உக்ர என்பதுக்கு விரோதிகளிடம் கடுமையாக இருப்பவர், அதான் உக்ரன்னு சொன்னேன். உக்ரமாக இருக்கிறவர்னு சொல்றதில்ல, யார்கிட்ட உக்ரமாக இருக்கிறவர் அப்படின்னா விரோதிகள்கிட்ட. விரோதினா பரமேஸ்வரனுக்கு யார் விரோதி? விரோதினா யாரும் இந்த இயற்கையை மீறி செயல்படுகின்றவர்கள் யார் யார் இருக்காளோ அவெல்லாம் விரோதி தான் அவருக்கு. ஏன்னா அவருடைய படைப்பில் எது எப்படி இருக்கணும்னு அவர் தீர்மானம் பண்ணி அவர் அனுப்பி வைக்கின்ற பொழுது அதற்கு எதிர்மறையாக காரியங்களை செய்கின்றவர்கள்லாம் எதிரி, அவ்வளோதான். அதனால் அப்படிப்பட்டவர்களுக்கு அவர் உக்ரமாக காட்சியளிக்கிறவர், கடுமையாக இருக்கிறவர்.